துக்ளக் ஆசிரியர் Gurumoorthy கொடுத்திருந்த பேட்டியில் அண்ணாமலையை பற்றி ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அண்ணாமலை பதவி நீக்கம் செய்யப்பட்டதன் பின்னணி என்ன அப்படின்னு எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கும்போது அவருடைய வேகமான செயல்பாடுகள் தான் அதுக்கு காரணம்னு சொல்லியிருக்காரு. இது ரொம்ப பெரிய ஸ்டேட்மெண்ட் இல்லையா? இது எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க? அண்ணாமலை எப்படியும் ரியாக்ட் பண்ணுவார் இதுக்கு?
அண்ணாமலை குறித்து குருமூர்த்தியுடைய இந்த மதிப்பீடு அப்படின்றது தொடர்ச்சியாக அண்ணாமலை மீது வைக்கப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அவர் வந்து மாநில தலைவராக இங்கே இருந்தபோதே பார்த்தீங்க அப்படின்னா அவர் யாரையும் அரவணைக்க மாட்டார், அக்கமடேட்டிவாக அவர் இருக்கிறது இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து பொதுவாகவே வந்து நிறைய தலைவர்கள் முன் வச்சதை பார்க்க முடிஞ்சுது. ஏன் நம்ம வந்து ஒரு ஆஃப் the record ஒரு பிஜேபி காரட்டா இல்லை பிஜேபி நிர்வாகிட்ட பேசும்போது கூட அதை வந்து அவங்க வெளிப்படுத்தியிருக்காங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்போ அது வந்து ஒரு ரீசனாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம வந்து அதிமுகவோட போயிருந்தால் அதிமுகவுக்கும் லாபமாக இருந்திருக்கும், பாஜகவுக்கும் லாபமாக இருந்திருக்கும், குறைந்தது ஒரு 10 இடங்கள்லையாவது வெற்றி பெற்றிருக்க முடியும் அப்படின்றது ஒரு பொதுவான கருத்தாக இருக்குது. அரித்மாட்டிக் அடிப்படையில் பார்க்கும்போதும் அது சரியாக அமைஞ்சிருக்கும், அதை கெடுத்து விட்டதே அண்ணாமலை அப்படின்ற ஒரு விஷயம் முன்வைக்கப்படுது இல்லையா? ஸோ இப்போ வந்து அண்ணாமலைகிட்ட வந்து கொஞ்சம் பொறுமையும் அவசியம், அரவணைக்க அவர் கற்றுக்கொள்ளணும் அப்படின்ற ஒரு அக்கறை அப்படின்றது நிறைய பேர் வந்து சொல்ல நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இன்னைக்கு அதை Gurumoorthy அவர்களும் ஒரு இன்டர்வியூவில் ரொம்ப ஓப்பனாக அதை சொல்லியிருக்காரு அப்படின்னு நான் பார்க்குறேன். இதோடைய தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நிச்சயமாக அதிமுக பாஜக அடங்கிய இந்த என்டிஏ கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இன்னைக்கு வந்து திமுக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ ஆல்டர்னேட்டிவாக வந்து திமுகவுக்கு எதிரான ஒரு கட்சி இல்லை திமுகவுக்கு ஆல்டர்னேட்டிவாக ஒரு கட்சி இருக்குது, ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அதிமுகன்ற ஒரு கட்சி தான் அப்படின்றத இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து கட்டமைச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து அதிமுக ரொம்ப வீக்காக இருக்குது. எடப்பாடி பழனிசாமி சேலத்துலேருந்து செய்தியாளர்கள் சந்திக்கிறாரு, சென்னைக்கே அவர் வர்றதில்லை, அவர் வந்து இன்னும் மாவட்ட செயலாளராகவே இருக்கிறாரு அப்படின்னு நிறைய அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் இருந்தது. 10 தோல்வி பழனிசாமி அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு, இப்படின்னு நிறைய குற்றச்சாட்டுகள் அதிமுக மீது இருந்தும் கூட இப்போ ரீசெண்ட் டேஸில் அவர் வந்து அந்த டூர் ப்ரோக்ராம் பண்ணதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு திமுகவுக்கு ஆல்டர்னேட்டிவ் அதிமுக தான் அப்படின்ற ஒரு பொசிஷன் வந்து அவங்க எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ அதிமுகலே நடக்கக்கூடிய உட்கட்சி பூசல் பார்க்கும் பொழுது உட்கட்சி பிரச்சனைகள் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு பேசுபொருளாக மாறிட்டு இருக்கு. அதிமுகலேருந்து வெளியே போய் செங்கோட்டையன் வந்து தன்னுடைய கருத்தை முன்வைக்கிறாரு. அப்புறம் ஓபிஎஸ் ஆல்ரெடி வந்து வெளியே இருக்காரு. வி.கே. சசிகலா வந்து அவங்க ஒரு அறிக்கை மூலமாக அதிமுக குறித்தான கருத்துக்களை சொல்றாங்க. டிடிவி தினகரன் இந்த என்டிஏ அணிக்கு எதிராக சில கருத்துக்கள் சொல்றாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த கூட்டணியே வந்து ஒரு பெரிய சிக்கலுக்குள்ளாகி இருக்கக்கூடிய நிலையில இருக்கு. இது போதாதுன்னு பார்த்தீங்கன்னா பாமக பக்கம் வந்தீங்கன்னா இங்கே வந்து தந்தை மகன் பிரச்சனை, ஜூனியர் ராமதாஸுக்கும் சீனியர் ராமதாஸுக்கும் பிரச்சனை. ஸோ இந்த பிரச்சனைக்கு ஒரு எண்டே இல்லாமல் இப்போ வந்து அவர் அடிப்படை உறுப்பினர் பதவியிலேருந்தே அன்புமணி ராமதாஸை நீக்கிட்டார். ஸோ இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறிட்டு இருக்கு. இப்போ அன்புமணி ராமதாஸை பொறுத்தவரையில அவருடைய எல்லா பிரச்சாரங்கள்லையும் வந்து திமுக கடுமையான விமர்சனம் பண்ணுறாரு. அப்போ அவர் வந்து இந்த என்டிஏ கூட்டணிக்கு தான் போக போறார் அப்படின்றது ஓரளவு விஷயம் தெரிஞ்ச எல்லாத்துக்குமே தெரியும். சீனியர் ராமதாஸ் வேணா வந்து அவர் விஜய் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை ஃபர்ஸ்ட் சாய்ஸாக திமுக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கே தவிர உங்களுக்கு ஜூனியர் ராமதாஸ் வந்து என்டிஏ கூட்டணி தான் போக போகிறாரு அப்படின்ற ஒரு சூழல் இருக்குது. ஸோ இப்போ அங்கேயுமே கூட வந்து ஒரு உட்கட்சி பிரச்சனை அப்படின்றது தலைவிரித்தாடுது அப்படின்றத பார்க்க முடியுது. இப்போ பாஜக பார்த்தீங்கன்னா, பாஜக வந்து எங்களுடைய இலக்கு வந்து 2026 கிடையாது, 2029ன்னு சொல்கிறதே ஒரு முரணான ஒரு பார்வையாக நிச்சயமாக இருக்கும். ஏன்னா கேடர்ஸை பொறுத்தவரையில் ஆல்ரெடி ஜெல் ஆகலைன்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் 2026 நம்ம ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு உத்வேகத்தை நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு இன்றைக்கி வந்து நம்மளோட இலக்கு 2029 தான், 2026 இல்லை அப்படின்னு சொல்கிறதே வந்து நிர்வாகிகள் பல பேர் தங்களுடைய ரிசோர்ஸை வந்து இறக்க மாட்டாங்க இல்லையா? அப்போ 2029 நம்ம பார்த்துக்கலாம், சும்மா நம்ம அதிமுகவோட இருந்தால் மட்டும் போதும் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுவே வந்து ஒரு ராங் ஸ்டேட்மெண்ட். இவர் மட்டும் சொல்லலை, குருமூர்த்தி மட்டும் சொல்லலை, இதுக்கு முன்னாடி நயினார் நாகேந்திரனும் கட்சியினுடைய உட்கட்சி கூட்டங்களில் சொல்லியிருக்கிறாரு அப்படின்றத பார்க்க முடியுது. பாஜகவை பொறுத்தவரையில் இப்போ அண்ணாமலை மீதான அந்த அபிப்பிராயம் அப்படின்றது இங்கே இருக்கக்கூடிய லோக்கல் லீடர்ஸ்க்கு வேற ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல இருக்கதை அவங்க வந்து தலைமைக்கு கடத்தியிருக்கிறாங்க. குருமூர்த்தி அதை வந்து அவர் நிச்சயமாக பேசியிருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீங்கள் வந்து இங்கே மாநில தலைவர் மாற்றத்துக்கு முன்னாடி அமித்ஷா அவர்கள் குருமூர்த்தியோட ஒரு லஞ்சுக்காக அவருடைய இல்லத்துக்கே போகிறார் அப்படின்றப்ப, அப்போ குருமூர்த்திகிட்டேருந்து வரக்கூடிய வார்த்தைகள் அத்தனையுமே வந்து இங்கே இருக்கக்கூடிய தலைவர்களுடைய பெர்ஸ்பெக்டிவை அவர் வந்து அமித்ஷாட்ட சொல்லி அதன் மூலமாக தான் அண்ணாமலை மாற்றப்பட்டிருப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. இப்போ இதற்கு நிச்சயமாக அண்ணாமலை வந்து பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கார். நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு குதிரை ஸ்டோரி வேற சொல்லியிருக்கிறாரு, இதுவும் கடந்து போகும் அப்படின்னு. இதுவும் கடந்து போகும் அப்படின்னு குருமூர்த்தியுடைய ஸ்டேட்மெண்ட்டையும் அப்படி கடந்து போவாரா, இல்லை நிச்சயமாக இதுக்கு ரியாக்ட் பண்ணுவாரா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும்.
இப்போ அண்ணாமலை விஷயத்தில் குருமூர்த்தியினுடைய கருத்து ஒரு பேசு பொருளாக இருக்க மாதிரி, இப்போ அடுத்தது அவங்க சொன்ன அந்த இன்னொரு ஸ்டேட்மெண்ட் வந்து 2029 தான் பிஜேபியினுடைய ஃபோக்கஸ்னு அவர் சொல்லியிருக்காரு. இப்போ இப்படி சொல்கிறதன் மூலமாக பிஜேபி ஒரு வேளை அப்படியான மைண்ட் செட்டில் இருந்துச்சுன்னா, குருமூர்த்தி சொல்கிற மைண்ட் செட்டில் தான் பிஜேபி இருக்குன்னா, பிஜேபி அப்போ யாருக்கு உதவி பண்ணுது? மறைமுகமாக தமிழ்நாட்டில் அதிமுக கூட்டணியில் இருக்கிறாங்க, இருந்துக்கிட்டு 2029 தான் எங்கள் இலக்கு அப்படின்னா 2026 பற்றி அவங்க பெருசாக கவலைப்பட போகிறதில்ல. அப்போ இன்னொரு முறை திமுக இங்கே ஜெயிக்கட்டும், திமுக ஜெயிச்சாதான் அது நல்லது, திமுக ஜெயிச்சா அதிமுக மேலும் பலவீனமாகும், பலவீனமாகிற பட்சத்தில் 2029 கிட்டத்தட்ட பாஜக அதிமுகலாம் ஒரே லெவலில் இருப்பாங்க, அன்னைக்கு நம்மளுடைய வெயிட்டை காமிக்கலாம் அப்படிங்கிற இடத்த நாங்கள் நோக்கி நகர்றாங்களா?
இப்போ நம்ம பலமுறை பேசியிருக்கோம்ல, பாஜகவுக்கு 2-3 ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒன்று வந்து இந்த கூட்டணியை பொறுத்தவரையில் பிரிந்தவர்களை ஒருங்கிணைத்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணுறது. அதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லாதது போல் தான் தெரியுது. இல்லை வந்து பாஜகவே அதில் இன்ட்ரெஸ்ட் காமிக்காதது போல் தெரியுது. இப்போ VK சசிகலாவையோ இல்லை ஓபிஎஸ்ஐயோ டிடிவி தினகரனையோ இந்த அலைன்ஸ்குள்ளே எப்படியாவது கொண்டு வந்து இது ரொம்ப வந்து ஒரு ஃபார்மிடபிள் அலைன்ஸாக மாற்றி இந்த எலெக்ஷனை நம்ம ஃபைட் பண்ணோம் அப்படின்ற ஒரு எண்ணம் பாஜகவுக்கே இருக்கா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து குருமூர்த்தியோட இந்த ஸ்டேட்மெண்ட் மூலமாக நமக்கு தெரிய வருது. இன்னொரு பெர்ஸ்பெக்டிவ் என்ன அப்படின்னா, இந்த தேர்தலை வந்து நம்ம சாதாரணமாக வந்து ஹேண்டில் பண்ணுவோம். இப்போ 2026 வந்து திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது, அதிமுக இந்த என்டிஏ கூட்டணி வந்து படுதோல்வி அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ அதிமுகவுடைய வாக்குகளில் 1% வந்து உங்களுக்கு டிவிகேக்கும் போகும்.
அப்போ மீதி இருக்கக்கூடிய அதிமுக அப்படின்றது பலவீனமான அதிமுகவாக இருக்கும். அப்படி பலவீனமான அதிமுக இருக்கும்பொழுது அங்கேருந்து நம்ம வந்து ஓட் ஷேரை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறது அப்படின்றது நமக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ 2029 வந்து அதிமுக பலவீனமாயிரும். ஸோ நம்மளுடைய ஹேண்ட் அப்படின்றது அப்பர் ஹேண்டாக இருக்கும் அப்படின்றது கூட பாஜகவுடைய திட்டமாக இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய பர்ஸ்பெக்டிவ்ஸ் வந்து பாஜக இருக்குது. பாஜகவை பொறுத்தவரையில் எந்த ஒரு கட்சியையும் வளர்த்து விடுவது அப்படின்றது அதோடைய கடமை கிடையாது. அந்த கட்சி வளரணும் அப்படின்றது தான் அதோடைய கோர் இஷ்யூ. அது எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் பொருந்தும். ஆனால் பாஜகவை பொறுத்தவரையில் அவங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி என்ன இருக்குது அப்படின்றது தான் வந்து அவங்க எப்பயுமே கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். என்னுடைய டேபிளில் வந்து எனக்கு என்ன இருக்குது அப்படின்றது தான் அவங்களுக்கு முக்கியமே தவிர மற்றவங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்றத அவங்க எப்பயுமே போதர் பண்ணது கிடையாது. நிச்சயமாக பாஜக இங்கே தமிழ்நாட்டில் வளரணும் அப்படின்றது அவங்களுடைய நீண்ட கால திட்டம். அந்த நீண்ட கால திட்டத்தின் அடிப்படையில் தான் அவர்களுடைய ஒவ்வொரு அரசியல் நகர்வுகளும் இருக்குது அப்படின்னு நான் பார்க்குறேன்.
ஏற்கனவே annamalai vs Nainar அப்படின்ற ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. அண்ணாமலைக்கு ஆதரவாக தான் டிடிவி தினகரன் பேசிட்டு இருந்தார். இப்போ அண்ணாமலைக்கு எதிராக Gurumoorthy பேசுறாருன்னா அது அண்ணாமலைக்கு எதிரான வாய்ஸ்ன்னு மட்டும் பார்க்க முடியுமா, இல்லை அவர் நயினாருக்கு ஆதரவாக பேசுறாருன்னு பார்க்குறதா?
நயினார் நாகேந்திரனுக்கும் அண்ணாமலைக்கும் ஒரு பெரிய ரிஃப்ட் இருக்குங்க. நயினார் நாகேந்திரனை பொறுத்தவரையில் இப்போ I think நீங்கள் நேற்று கூட பேசியிருந்தீங்க அதை பற்றி. நயினார் நாகேந்திரனை பொறுத்தவரையில் அவர் வந்து ஒரு சீனியர் பொலிட்டீஷியன், ஜெயலலிதா மாதிரியான அவர்களோட எல்லாம் அமைச்சரவையில் இருந்தவர். அது இல்லாமல் வந்து அதிமுகவோட நெருங்கி பழகக்கூடியவர், எடப்பாடி பழனிசாமியோட நெருங்கி பழகக்கூடியவர். அவருக்கு வந்து ஒரு பெரிய ஃப்ரெண்ட் சர்க்கிள் அப்படின்றது அதிமுகலேருந்து இருக்குது. ஸோ இப்போ அதிமுகவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு நிர்வாகிக்கும் எந்த ஒரு தலைவருக்கும் அண்ணாமலை வந்து எப்போதுமே வந்து பிடிக்காத ஒரு நபராகத்தான் இருந்திருக்காரு. அப்படி பிடித்த நபராக இருந்திருந்தாரு அப்படின்னா 2024 வந்து கூட்டணிக்கு கூட்டு வந்திருப்பாங்க. ஸோ அதுக்கான சாத்தியமே இல்லை. அப்போ நயினார் நாகேந்திரனுக்கு நிச்சயமாக அண்ணாமலை மீது ஒரு வெறுப்புணர்வு இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இவர் தலைவர் பதவிக்கு வந்ததுக்கு பிறகு அண்ணாமலை வந்து பல இடங்களில் அவருடைய விருப்பத்தை வந்து அவர் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறார். அவரை கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு இடத்துலையும் நயினார் நாகேந்திரன் இருக்கிறத பார்க்க முடியுது. இவர் மட்டும் கிடையாது. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு தமிழிசை சவுந்தரராஜன் எடுத்துக்கோங்க, வானதி ஸ்ரீனிவாசன் எடுத்துக்கோங்க. பல நேரங்களில் அண்ணாமலை சொன்ன கருத்து வந்து அவருடைய தனிப்பட்ட கருத்து அப்படின்றதையும் அவங்க பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதனால நீங்கள் பாஜகவிலே பார்த்தீங்கன்னா பாஜகவில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் அத்தனை பேருமே வந்து அண்ணாமலைக்கு எதிராகத்தான் இருக்கிறார்கள் அப்படின்றத பார்க்க முடியுது. அதுதான் வந்து அண்ணாமலை பதவி நீக்கம் செய்யப்பட்டதற்கு முக்கியமான காரணமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்து அக்கமடேட்டிவாக இல்லை. நீங்கள் வந்து ரொம்ப நல்லா கவனிச்சிருந்தீங்க அப்படின்னா அண்ணாமலை மாநில தலைவராக பொறுப்பேற்ற காலத்திலேருந்து இன்னைக்கு வரையும் எத்தனை சீனியர் லீடர்ஸ் அவரோட கூட நின்று ஒரு ப்ரெஸ் அட்ரஸ் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்களேன். எல்லாமே வந்து அவருக்கு பிடித்தவர்கள், அவரால் பயனடைந்தவர்கள் ஒரு 2-3 பேர் இருப்பாங்களே தவிர மற்றபடி சீனியர் லீடர்ஸ் எங்கேயுமே அண்ணாமலையை என்டோர்ஸ் பண்ணதே கிடையாது. வேற வழி இல்லாமல் வந்து தேர்தல் நேரங்களில் அவங்க வந்து என்டோர்ஸ் பண்ணியிருக்கலாமே தவிர பொதுவாக வந்து என்றைக்குமே அண்ணாமலையை அவங்க என்டோர்ஸ் பண்ணதே கிடையாது. ஏன்னா அண்ணாமலை ஸ்டைல் ஆஃப் பாலிடிக்ஸ் அப்படின்றது ரொம்ப பர்சனாலிட்டி ட்ரிவனாக இருக்குது. அவரை மையப்படுத்தியதாக இருக்கே தவிர கட்சியை மையப்படுத்தியதாக இல்லை அப்படின்றது பலருடைய குற்றச்சாட்டாக இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அண்ணாமலையை பொறுத்தவரையில பாஜக இருக்கக்கூடிய பல தலைவர்களுக்கு அவர் பிடிக்காத ஒரு நபராக தான் இருக்கிறார். அவர் வந்து மோடி, அமித்ஷா இவர்களுடைய அன்பை பெற்றிருக்காரே தவிர மற்ற தலைவர்களுடைய அன்பை அவர் பெறவில்லை அப்படின்றது தான் கல யதார்த்தம்.
இப்போ ஒட்டுமொத்தமாக இந்த விஷயங்களை எல்லாம் சேர்த்து வச்சு பார்க்கும்போது ரெண்டு கேள்வி தான் வருது. ஒன்று, இந்த கூட்டணி தொடருமா இந்த எலெக்ஷன் வரையும்? அப்படியே தொடர்ந்தாலும் இது வெற்றி பெறக்கூடிய கூட்டணியாக இருக்குமா? அதுக்காக எல்லாரும் வேலை செய்வாங்களா? இப்போ பிஜேபி லீடர்ஸ்லாம் இப்படி பேசும்போது அதிமுகவினர் மட்டும் எப்படி இதெல்லாம் ஏற்றுக்கிட்டு இல்லை இல்லை நீங்கள் என்ன வேணால் பேசுங்க, பிஜேபி வேட்பாளர் நிற்கிற தொகுதியெல்லாம் நாங்கள் ஜெயிக்க வைக்கிறது தான் வேலைன்னு சொல்லி அவங்களுக்கு வேலை செய்வாங்களா? எப்படி ஒரு முடிவு வரும்னு நினைக்கிறீங்க?
இந்த உட்கட்சி பிரச்சனைகளுக்கு ஜனவரி மாதத்துக்குள்ள வந்து ஒரு முடிவு இல்லை அப்படின்னா நிச்சயமாக சிறிய கட்சிகள் அத்தனை பேருமே வந்து வேற ஏதாவது கூட்டணி வாய்ப்பு இருக்கா அப்படின்றத பார்த்து அவங்க போயிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். உதாரணத்துக்கு தேமுதிக வந்து இந்த என்டிஏ கூட்டணி வேணாம் அப்படின்ற ஒரு மனநிலையோட வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாமக பொறுத்தவரையில் அன்புமணி ராமதாஸ் இந்த கூட்டணி வந்து ஜெல்லாகலை, இந்த கூட்டணி போனால் நம்மளால் வெற்றி பெற முடியாது. ஏன்னா அவருக்கு வந்து இந்த சமயம் வந்து உங்களுக்கு ஓட் பர்சன்டேஜை தக்க வைப்பது அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது அன்புமணி ராமதாஸ்க்கு. ஸோ அவர் வந்து விஜயை நோக்கி போவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சிறிய கட்சிகள், கிருஷ்ணசாமியுடைய கட்சி, ஜான் பாண்டியனுடைய கட்சி, இவங்க எல்லாருமே வந்து என்டிஏ கூட்டணி பலவீனமாக இருப்பது அப்படின்றது உறுதியாக அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அவங்க நிச்சயமாக வேற வாய்ப்புகளை தேடி போவதற்கான வாய்ப்பு தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இப்போ இந்த விஷயத்தில் அண்ணாமலை என்ன ரியாக்ட் பண்ணுவார்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க.